நீங்க வந்துட்டீங்க. இதடா ஐயரு கூப்பிடுற ஐயரே.
தள்ளி உட்காருறியே.
எப்பா ஐயரு ஐயரு அந்த ஐயருக்கு அட்வான்ஸ் குத்தம் பாரு.
ஆமா.
அவர் செத்துட்டாரு.
சரி.
ஒரு ஐயருக்கு குத்து, ஒரு ஐயருக்கு இன்னும் அட்வான்ஸ் குத்துட்டு வந்துக்கிறேன். அவருக்கு போன் பண்ற இருங்க.
சரி.
அப்புறம் டேய் அப்படியே உட்கார போ. தெரியலடா.
என்னடா
ரிங்கு போக மாட்டேது இருப்பா.
ரிங்கு போக மாட்டேன். டேய் அட கம்யூனிட்டி இந்த பக்கம் வாடா.
ஏம்பா
டேய் டேய்
இல்ல அது அது
டேய்
டவரு கிடைக்க மாட்டேது. எங்க போச்சு?
டேய் அட கன்றாய்,
எங்க டவர் கிடைக்க
கிடைக்க மாட்டேன்.
இப்ப இதை கவனி. டேய் வா வாடா.
டவரே கிடைக்க மாட்டேது. டவரே கிடைக்க மாட்டேது. இல்ல கடைங்க. ஆ ஆ கத்திச்சுடா. ஹலோ அப்பா, ஐயர பொண்ணா பேசுறேன்.
ஆமாப்பா.
அம்மா,
ஆ
அப்பா அம்மா என்ன பண்றாங்க?
அது சாப்பிட்டுங்கிறாங்க.
இல்லம்மா, அப்பாவுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்தா.
அது செத்து போயிட்டான் அவன்.
அப்பா வேலை செய்யறாரா?
செத்துட்டான்டா.
எங்க வேலை செய்யறாரா?
ஆ கன்னியாபுரத்துல கேட்கறத ஆளு கோமல கண்டா.
கன்னிகாபுரமா?
கிணத்து ஓரத்துலயா?
கன்னிகாபுரமா நீ?
ஏம்மா அப்பாட்ட போய் குடுமா. ஏம்மா ஆ ஆ இரு, அவங்க அப்பாட்ட எடுத்துன்னு போய் குடுக்குதா? இராம்பா
டேய் டேய் இங்க பாருடா கன்றாய்.
இராம்பா இராம்பா. ஆ ஐரா நர்ஸ் ஐரா, உனக்கு எப்படி அட்வான்ஸ் கொடுத்தாங்க? அட மயிரா, உனக்கு எப்படி அட்வான்ஸ் கொடுத்தாங்க?
மணி ஏந்து பாரா.
ஆ சீக்கிரமா வரத்தவல, அங்க கல்யாணம் பொண்ணு வெயிட்டிங்ல இருக்கிறாங்கடா. ஆ வண்டியை கிளம்பிட்டியா? ஆ வா வா வா. எப்பா ஐயர் வராங்களாம்.
டேய்
ஐயர் வராங்க. இராம்பா, ஐயர் வராங்களாம்பா.
டேய் குஞ்சு பாருடா.
குஞ்சி தானே பாக்குறான்.
டேய் அங்க பாருடா.
ஐயோ எப்படா இருந்தா?
நான் கையில புல்லு தோட்டம் கபுக்குன்னு வந்துக்கிறா கன்றாய் போட்டுக்கின்னு. டேய் இத கூட பார்க்காத நின்னுக்கிறா.
அது நாடா இல்லடா. அதுல அந்த ஐயரு கூப்பிடு.
ஆ அதான் சொல்றேன்.
கல்யாணத்துக்கு மணப்பெண்ணு உட்காந்தாச்சு, மாப்பிள்ளை உட்காந்தாச்சு. கல்யாணம் நடக்குன்னு சொன்னா ஐயர் தேவை.
ஆமா
அதனால ஒரு ஐயர் எங்கன்னா பார்த்துட்டாரு.
ஐயரே,
ஐயூரே.
ஓ ஐயரே, ஓ ஐயரே, ஐயரே, நாங்க ஐயரே.
யாரு ஆயுறாங்க?
ஆ
யாரு ஆயுர்? பார்த்தால திருவண்ணாமலை கோபுரம்.
கொஞ்சம் ஏந்துடா.
டேய், ஆனா அங்கதானே காரியம்.
போனா திரும்ப அந்த காலம் இங்கே தான் வரணும்.
டேய், சுபகாரியம் நடக்குதுடா.
ஒரு காலில் தான் பண்ண.
சுபகாரியம் சுபகாரியங்க. இப்ப எதுக்கு வந்தீங்க?
ஏய் எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு பார்த்து.
காரி
சுபகாரியம் அபகாரியம் அது வேற.
இங்க வந்தது
இங்கதானே புண்ணியாதானே?
நடக்குது. டேய், எங்க கூட்டான இந்த ஐயரு?
அது எங்க கோயில்?
எவனே சாவ மாட்டாரு. உங்களை வந்து எங்க கடைக்கு வந்து இந்த மாதிரி இங்க வந்து எங்க இளவரசி அம்மாவுக்கு திருமணம் நடக்க போகுது.
ஆமா,
அதால உங்களை நான் அனுப்பிச்சிருக்கேன். பாரு, ஆள் கடையில் சாராய கடையில் பார்த்தேன்னா உங்க அட்வான்ஸ் கொடுத்தா. ஏன்னா வெளியே தெரிஞ்ச அதான் பார்க்கும்போதே தெரிஞ்ச.
அங்க தாண்டா நான் இருப்பேன்.
நீ உட்காரு, உனக்கு என்ன நான் ஓட்ட நான் அட்வான்ஸ்.
போ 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 போ.
நான் நான் குடிச்சுடுறேன்டா.
ஆ நீ முச்சிடு ஆகட்டும்.
முடி முடி முடி.
டேய்
டேய், என்னடா இது? ஐயா மாப்பிள
பார்த்து உக்காதியா? வேண்டாம்மா, நான் தனித்தனி உட்காந்து.
ஓ அது இதுக்காகவே பீரா மோசமா இல்லை நீ.
டேய்
ஏண்டியம்மா, நீ தானே மன பொண்ணு, சேவ் பண்ணிட்டோம்.
டேய்,
என்னத்தா?
பாய் பொண்ணு போய் சேவ்.
என்ன என்ன என்னத்தை சேவ் பண்ணிட்டியா?
ஆறா ஆறாவன் மாப்பிள்ளை நம்பர் செல்போனை சேவ் பண்ணிட்டோம்.
அதே அதை கேக்குறியா? சரி டேய் டேய் டேய்
இரு, ஆகட்டும் ஆகட்டும், டைம் ஆகுது, ஆகட்டும், கல்யாணம் ஆகட்டும்.
ஏண்டா டேய், கல்யாண சாமான கொண்டாங்கடா கொண்டாங்கடா கொண்டாங்கடா. ஏண்டாப்பா, என்ன ஏறி மண்ணா இதா?
ஏண்டா ஏறி வேலையா செய்யறங்க?
ஏ மாலை பூ எடுத்து வந்துக்கிறேன்டா.
அததான் இப்படியா கொட்டுறது கொண்டாந்த.
ஆ எப்படி?
வைடா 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 வைடா.
ஏண்டாப்பா, டேய் தம்பி, உன் புள்ளைய அவன்
ஆ ஆ ஐடா ஐடா. ஆ இல்ல நேரத்தியா? யோ வேலை வந்து வேலையை பாரியா.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும், வந்த வேலையை பாரு, டைம் ஆகுது.
நேரம்
சுக்காம்பரம் சசி வர்ணம் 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 சசி வர்ணம்.
வச வசனமே தாங்கிறான் பொழுது ஒண்ணுமா. ஆ சொல்லு.
இது ஏன்னா சசிங்கிறாங்களா ஆளு சசி.
டேய், இந்த கூட்டத்துல யாருன்னா சசி இருந்தாங்கன்னா தோட பாட்டி எத்தான் அடிப்பாங்க.
யாரு அந்த தாங்க நான் சொல்றேன், சசியை நான் கூப்பிடுறேன்.
உன்ன
எனக்கு தெரியாதா?
சேத்தா சேத்தா முச்சிட்டேங்கிறான் பாலவன்.
நான் முடிச்சுடுறேன்டா குழந்தை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆகட்டா ஆகட்டா நேரம்.
சூட ஏற்ற தேவல.
ஆ ஆ கூட ஏத்தனால அது பத்தியா? என்ன என்னய்யா
ஐயரே மந்திரத்தை சொல்லுங்க ஐயரே. மந்திரம் மந்திரம் மந்திரத்தை சொல்லு ஐயரே.
மந்திரம்
திங்களாயணமா செவ்வாயணமா புதனாயணமா ஆயணமா ஆயணமா.
ஆ
பாவியா. யோ ஏன் கொளுத்திட்டு அணிக்கிறத?
ஏய், நாளைக்கு எங்க அம்மாவுக்கு திதி வருது, அதுக்கு யார் கொடுப்பாங்க?
அவங்க அம்மாவுக்கு திதி பார்த்தா இதை அனுப்பிச்சிட்டு போ, அவங்க திதி போடலாங்கிறான் போல.
அது சரி. ஏய், இதெல்லாம் யாருடா கொடுப்பா?
ஓ,
ஆ
அப்ப அப்ப நான் அரசாங்கத்தில் கல்யாணமா நடக்குது.
சேத்தா சேத்தா சேத்தா
டேய், நேரம் மதுரை மந்திரத்தை சொல் சொல்றா. மந்திரத்தை சொல்லி ஐயரே.
திங்களாயணமா செவ்வாயணமா புதயணமா நாயணமா பச்சரிசி காணம்மா.
எல்லாம் அழகா மனக்கட்டு கீழே கோயில் பாரு.
நான் கீழே வச்சிட்டேன்.
ஆமா ஆகட்டும் ஆகட்டும்.
அது சரி.
சரிதான் சரிதான். டேய் ஏ பசங்களா, எழுந்து முட்டி போட்டு மூக்கு மேல விரல வச்சு உட்காரு.
ஆ ஆ ஆ யோ, இது கொல்தாங்கல்ல செய்திங்க செய்தி சொல்ற
ஏய் ஆடுறாவ ஐயர் எதிர்த்து பேசுற நீ ஒண்ணு புடு ஒண்ணு மக்களை.
சொல்றது தாங்கிற நீ
ஆமா ஆமா, விரல காட்டுறா விரல காட்டுறா, மோதிர விரல காட்டுறா பாவி.
யாரும் தந்திர போல
கண்ணு தெரியல, நன்னா காட்டுறா.
ஆ
மூக்கு மேல விரல வை. ஆமா, உங்க தோ உங்க பாட்டனார் பேர் என்ன?
யாரு எங்க பாட்டு பேரா?
பாட்டனார்
அந்த பாட்டுனா தானே அவரு மன்னார், மன்னார் கவுண்டர்.
மன்னார் என்ற ஆயனமா ஆயனமா. உங்க தோப்பனார் பேர் என்ன?
உஸ்லாம்பாய், உஸ்லாம்பாய்.
என்னதா? உஸ்லாம்பாய். மன்னார் கவுண்டர் உஸ்லாம்பாய் எங்கடா? சரி போனா போட்டோம். உங்க ஆமா தாயார் பேர் என்ன?
ஆயார் பேரா மேரி மாதா.
ஐயோ, எந்த கோத்தத்தில் கொண்டு சேர்க்கறதுங்களோ?
இது பலாப்பற்ற மகாராசி கோத்திரம். யோ, வந்து வேலையை முடிச்சு போயா நீ.
கல்யாணத்தை பண்ணியானா தேவையில்லாத பேச்செல்லாம் பேச்சு.
டேய், திங்களாயிரம் மாசம்
என்னத்த ஆயிரமா ஆயிரமா எப்ப
ஆயனமா
ஏயா வந்து வந்திருந்தே திங்களாயிரமா எங்களை ஆணி
பாரு. ஆயிரம்.
ஆளு அடிக்கா.
ஏன்டா அந்த போட்டு
நானு எவ்வளவு போட்டுமா போட்டுங்கிறேன் நானு.
ஏய் போன் பண்ணுங்க ஐயரா எங்க போறாங்க?
நான் கண்ணால பார்க்க மாட்டேன்.
ஏய்
போடா. என்ன ஐயரே அடிக்கிறனா நீ எதுக்கு அடிச்சுவிடி? நீ என்ன பையன் நீ?
வா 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 வா.
டேய் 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 உண்மை. ஏய் போடா.
ஏய் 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 இங்க பாரு.
உங்க அம்மா தாலி அடிக்கா. ஓட்ட ஏறிங்க. அதுவா
வா வா குடு குடு வா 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 வா.
ஏய் எல்லாருமே அடிக்கிறாங்க.
ஐயா ஐயா ஐவரே ஐவரே.
யாரு ஆய்வுறாங்க? திருவண்ணாமலை
ஆமா, மாலை எடுத்து கொடு, மாலை எடுத்து கொடு.
மாலை எடுத்து கொடுக்குறேன்டா. சே, ஐயரையே நீ அடிக்கிறனா நீ எதுக்கு அஞ்சு மணி?
என்னத்த அஞ்சு வாங்க எடுப்பாத்து பட்டு பட்டுன்னு வரேன்.
டேய் விட்றா, மாலை போடு.
மாலை மாலை போடு, மாலை போடுப்பா,
நான் போட்டுக்கிறேன்.
தட்டு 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 படையப்பா தட்டடு தட்டடு படையப்பா.
மாலை போடு. போடுங்க மாப்பிள்ளை, மாப்பிள்ளை மாலை போடு. கெட்டி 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 கெட்டி.
ஏய் ஏய்
ஆயா ஏழு இந்த அட்டைங்க இந்த கால் ஏறிக்குமாமே ஏறி ஓட்டி.
ஏய், மாலையை போறது மாதிரி காலு வலிக்குது, அதுக்குள்ள போட்டு அடிச்சுட்டு
கெட்டி மேல கெட்டி மேல.
பதினாறு செல்வங்களும் வெற்றி பெருவாழ் வாழணும். ஏந்திருக்கா பால் பழம் கொடுங்க. நாம் எதிர்பார்த்த வண்ணம் திருமணம் சிறப்பாக முடிந்தது.
ஆமாப்பா,
அத்தனை பேருக்கு விருந்து ஏற்பாடு செய்ய வேண்டாம்.
அத்தனை பேருக்கு விருந்து ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறப்பா.
வந்தவர்களுக்கெல்லாம் விருந்து கவனிக்க வேண்டாம். குறை யாரும் சொல்லக்கூடாது. என்பா குறை யாரும் சொல்ல என்னப்பா
அப்பா அனைத்து என்னப்பா இது?
போடா
யாரு தெரியல, என்னன்னு தெரியல, ஒண்ணும் புரியல. என்னடா இது? என்னடா இது?
என்னப்பா
அடா பாய்ங்களா, கொஞ்ச நாளும் மோர் பழம் வச்சுனா கூட தடவி பார்த்து படிச்சு விடுவேன்.
என்ன
டேய், இது நான் படிக்கணுமா?
வர்றா?
நான் படித்து நீ எதுக்கிறா?
நான் உங்ககிட்ட விட்றேன்.
போறா பண்றாத.
இது மலை நாட்டுல இருந்து இல்லைங்க. மிச்சான் ஆ நீ படுற மிச்சான்.
நிச்சயமா
மச்சான் மச்சான்
ஆ மிச்சான் படுற.
ஏய் மச்சான் படியா சொல்லு.
ஆ
தொண்டை ஒரு மாதிரியா இருக்குது, தொண்டை கம்மல் போட்டுக்குது.
ஆ அதுக்கு
சோடா.
ஏய் யாரா போடா அதுக்குள்ள ஒரு பண்ணிட்டாரு போடா வேற.
சோதா பட்ரா வாடா சோதா.
ஹலோ, ஆள் ஒண்டாத ரேடியோ.
All India radio,
ஆள் கொண்டாது ரேடியோ.
hello, ஆளுக்கு ஒரு கிலோ வள்ளிக்கிழங்கு.
என்ன அது? அது வாடா இருக்குதுல
கேட்டாங்க படுற.
ஹலோ, ஆள் ஒண்டாத ரேடியோ.
டேய், ஆல் இந்தியா ரேடியோ.
ஆள் ஒண்டாத ரேடியோ.
வாங்க ஒன்றா.
தொன்னை வானொலி நிலையம்.
சென்னை வானொலி நிலையம், சென்னை.
குறை குறை பேசக்கூடாது, இருதான் நம்ம தொன்னை வானொலி நிலையம்.
ஆ பேசாது.
ஏய் தொன்னியா இருக்குது சென்னை கம்யூனிட்டி கணு தெரியாது.
செய்திகள் வாசிப்பது முளக்குச்சி.
மொளகுச்ச செய்தி வாசிக்கிறான்.
வங்க கடலில் உருவான புயலின் காரணமாக அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இடியுடன் மழை வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆந்திராவில் உருவான புயல் சென்னையை தாக்கிக் கொண்டிருக்கிறது.
டேய் இங்கே தாக்கி போகுது.
கடலோரமுள்ள மீனவர்கள் நடுக்கடலில் சென்று மீன் பிடிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
புயல் வருது, நடுக்கடல்ல போய் எதனா மீன் பிடிப்பாங்களா?
மீண்டும் தலைப்பு செய்திகள், மீண்டும் தலைப்பு செய்திகள்.
இப்பதான் தெரியுது.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தது.
என்னடா தலைப்பு செய்தியில புத்தி போச்சு, புத்தி கட்டவனே புறப்படி. ஆ திருப்படி.
ஓரமாக பார்க்கவும்.
ஆ ஆ ஆ
ஆஹா, இந்த லிகிதத்தை கொண்டு வரும் நபரை மூன்று நாள் வீட்டில் தங்க வைத்து அவன் குஞ்சியை அறுத்து
ஏ தங்க வைத்து
டேய்,
ஏய்
நாலு பஜ்ஜியாக போட்டு அனுப்பவும்.
ஓ விருந்து விருந்து ஏற்பாடு செய்யணும். ஆஹா சரி
பஜ்ஜி பஜ்ஜி போடணுமாங்க
டேய் கொத்த
சரி சரி,
போய்
முண்டை குர்ரா மன்னன் இருக்கிறேன்.
எல்லாம் ஏற்பாடு செய்யற கூட.
சொல்லு, சரியா சொல்லு.
ஆ நீ எழுது, நீ படிக்கிறது தெரியல. விஜயபுரி நாட்டு ஆண்டவர் விஜயவர்மனுக்கு மலைநாட்டு மன்னன் தயாளம் அடக்கத்துடன் வரையமடல் யாதனில் எனக்கு இரண்டாண்டு காலமாக கப்பப்பணம் கொண்டு வந்து சேர்க்கவில்லை. இன்னும் இருபது தினங்களை கப்பப்பணம் கொண்டு வந்து சேர்க்கவில்லை என்றால் உன் நாட்டை மீது போர்த்துரைப்பேன். இப்படிக்கு மலைநாட்டு மன்னன் தயாள டா தயாலா தாய் என் நாட்டு மீது போர் தொடுக்க மனம் துணிந்து விட்டாயா?
நான் கிடையாது அங்க.
உன்னை விடப்போவது கிடையாது. இரண்டு முறை எண்ணத்தில் போரிட்டு புறமுது காட்டி ஓட்டியவன் மீண்டும் நாட்டு மீது பகை கொண்டிருக்கிறாயா? எனது பகை என்றோடு இப்போ உன்னிடத்தில் நான் முடிக்கிறேன். இக்கிழமை சென்று வருகிறேன். ஓ
அந்த மலைநாடு நானே செல்கிறேன். மலைநாட்டு மன்னனை சமரிலே சென்று நானே வெற்றி பெற்று வருகிறேன்.
போது நிறுத்துங்க தளபதியரே. நீங்கள் யார்? ஒரு சாதாரண தளபதி. நான் இந்நாட்டுக்கு இளவரசன். நான் சென்ற மலைநாட்டு மன்னனை வென்று வருகிறேன்.
ஷாபாஷ்.
இப்போது சென்று வெற்றியோடு வாருங்கள்.
அப்படியாகட்டும் மச்சான்,
மச்சான், நில்லுங்கள், நீங்கள் போக வேண்டாம். இப்போது நான் போகிறேன். அந்த மலைநாட்டு மன்னனா என்று ஒரு கை பார்த்து.
அப்படியாகட்டும் மச்சான்.
யாரும் போக தேவையில்லை, நான் போகிறேன் போருக்கு.
என்னடா இது?
போருக்கு வா, இப்படி வா, சென்று வா.
எனக்கு ஈரம் வந்து விட்டது.
ஏய், வீரம் வந்து விட்டது. இப்போதே சமருக்கு சென்று மலைநாட்டு மன்னர் வெற்றியோடு சென்று வா.
ஆ வீரம். நான் வருகிறேன்.
போ.
என் வீரத்தை பற்றி, இது வீரத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது.
இருந்தாலும் உன் வீரத்தை பத்தி சொல்லு.
ஒரு வாழை மரத்தை மூணு நாளா வெட்டிக்கிறேன், இன்னும் மரம் கீழே சாயவில்லை.
போற வர ஜனங்க
என் மூஞ்சி மேல காரி முயிறாங்க,
எப்படி முயிறாங்க?
அப்படி முயிறாங்க.
மாப்பிளே, நீ சென்று வெற்றி கண்டு நாடு திரும்புங்கள். இரண்டு இளவரசர் சென்று போரில் வெற்றி கண்டு நாடு திரும்புங்கள். போ.